அதாவதுங்க, சரவணன் அப்படின்னு ஒரு ஆசான் இருக்கார். ஆசான் சரவணன் என்கிற ஆசான் சிவவாக்கியர் மற்றும் ஹீலர்ஸ், டாக்டர்ஸ், மருத்துவத்துறையில் இருக்கிற எல்லாருமே கலந்து கொண்டா
ஒரு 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 ரொம்ப அபூர்வமான ஒரு தகவலோட அந்த செக்ஷன் இருக்கும். பிரச்சனை வந்தால் எப்படி சரி பண்ணணும், வர்றதுக்கு வந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களுக்கும் ஜிம்முக்கு போகணும், எக்ஸசைஸ் பண்ணுறோம், சைக்கிள் ஓட்டுறோம், ஸ்விம் பண்ணுறோம் இல்லைங்களா, எத்தனையோ குதிக்கிறோம், ஆடுறோம், ஓடுறோம், ஓடுறோம், எத்தனையோ விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் இது வந்து நான் இந்த இந்த வகுப்பில் வந்து ஏதோ நம்ம வந்து மருந்து சொல்கிறோம், மாத்திரை சொல்கிறோம், கீரை சொல்கிறோம், கேரட்டு பீட்ரூட் இப்படிங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது.
வாழ்க வையகம். அம்பகம் அப்படிங்கிற பேர்ல ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. அம்பகம் அப்படின்னா என்னன்னா, கண், கண்ணுக்குத்தான் அம்பகம்னு இன்னொரு பேர் இருக்கு. இந்த வகுப்புடைய இன்னொரு பேர் என்னன்னா, கண்ணாடி கழட்டும் பயிற்சி, கண் பாதுகாப்பு பயிற்சி, கண்ணுக்கு ஒளி ஊட்டும் பயிற்சி. யாரெல்லாம் கண்ணாடி மாட்டியிருக்கீங்களோ இந்த வகுப்புல கலந்தா கண்ணாடியை கழட்டிடலாம். கண் கண்ணாடியை கழட்டுவதற்காக பயிற்சி. கண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. அதாவதுங்க, சரவணன் அப்படின்னு ஒரு ஆசான் இருக்கார். ஆசான் சரவணன் என்கிற ஆசான் சிவவாக்கியர். இவர் வந்து கண்ணாடி கழட்டும் பயிற்சி அப்படின்னு ஒரு ஒரு நாள் வகுப்பு மூவாயிரம் ரூபாய் கட்டணத்துல பல வருடமா நடத்திட்டு வர்றார். அந்த வகுப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறனால, இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறனால அவர்கிட்ட நான் கேட்டனால, அவர் இந்த மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு நாள் வகுப்பாகிய கண்ணாடி கழட்டும் பயிற்சியை, அம்பகம் என்ற பயிற்சியை எனது வேண்டுகோளுக்கிணங்க விருப்பத்தொகை வகுப்பாக ஆன்லைன் மூலமாக முதல் முதலில் கற்றுக் கொடுக்க சம்மதித்திருக்கிறார். எனவே கண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆன்லைன் மூலமாக ஐந்து நாளில் விருப்பத்தொகை வகுப்பு வகுப்பு மூலமாக நீங்கள் தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கிட்டா கண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். கண்ணாடி கழட்டுவதற்கான எல்லா ஆலோசனைகளும் கொடுக்கப்படும். கண்ணுக்கு ஒளி ஊற்ற எல்லா பயிற்சிகளும் கொடுக்கப்படும். கண் சம்பந்தப்பட்ட ஒரு முழுமையான தீர்வு. எனவே கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். மற்றும் ஹீலர்ஸ், டாக்டர்ஸ், மருத்துவத்துறையில் இருக்கிற எல்லாருமே கலந்து கொண்டா உங்க நோயாளிகளுக்கு நீங்க கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் பொழுது இந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்கலாம்.
மேலும் குறிப்பா கண் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள், பொதுவான மருத்துவர்களும் கலந்துக்கலாம். ஐ ஸ்பெஷலிஸ்ட், கண் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள்லாம் கலந்துக்கிட்டா அவங்க அந்த ஏற்கனவே கொடுக்குற வைத்தியத்தில் இதையும் சேர்த்துக்கும் பொழுது இன்னும் நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த தீர்வு கிடைக்கும். இல்லை கண் சம்பந்தப்பட்ட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னாலும் ஜென்ரலாக எல்லாரும் கற்றுக்கிட்டா இனிமேல் கண்ணு கெட்டு போகாமல் பார்த்துக்கலாம். இதை கற்று வச்சுக்கிறனால நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கலாம். எனவே கண் சம்பந்தப்பட்ட முழுமையான ஒரு வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு, மூவாயிரம் ரூபாய்க்கு நேரடி வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது பல ஊர்களில். அந்த வகுப்பை நமக்காக விருப்பத்தொகை வகுப்பாக ஆன்லைன் மூலமாக கொடுப்பதற்கு சம்மதித்த ஆசான் சிவவாக்கியர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். எனவே நண்பர்களே, இந்த வகுப்பு அடிக்கடி நம்ம நடத்திக்கிட்டே இருப்போம். விருப்பத்தொகை வகுப்பு உங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்குதோ அந்த மாதம் நீங்கள் கலந்துக்கலாம். அம்பகம் பயிற்சி, கண்ணாடி கழட்டும் பயிற்சி, கண் பாதுகாப்பு பயிற்சி, கண்ணுக்கு ஒளியூட்டும் பயிற்சி. இந்த வகுப்பை நடத்துபவர் ஆசான் சரவணன் என்கிற ஆசான் சிவவாக்கியர் அவர்கள். இது ஒரு ஆன்லைன் வகுப்பு, ஐந்து நாள் வகுப்பு, தினமும் ஒரு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஈவெண்ட் பேஜில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அம்பகம் அல்லது கண் கண்ணாடி கழட்டும் பயிற்சி அந்த மாதிரி ஒரு வேர்டு கொடுத்து நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த வகுப்பில் நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா, விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் கண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் சிவ சிவ ஓம். உலகில் பிறந்து சிறந்த மொழியிலே சிறந்தே பிறந்த நம் தாய்மொழி அம் தமிழ்மொழிக்கு நன்றி கூறி அனைத்து அன்பு நல் உள்ளங்களுக்கும் அன்பார்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது அடியேன் வர்மக்கலை ஆசான் சரவணன் சிவவாக்கியர். இந்த கண் ஒளி பெறும் பயிற்சி ஆன்லைனில் ஆன்லைன் வகுப்பாக ஒரு ஐந்து நாள் நடக்கவிருக்கிறது. இந்த ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம், இது வந்து முதல்ல சொல்லிடுறேன், இது வந்து விருப்பத்தொகை தான், கட்டணம் கிடையாது, விருப்பத்தொகை தான்.
இது எல்லா மக்களுக்கும் போய் சென்றடையணுங்கிறனால இந்த ஒரு நேரலை ஆன்லைன் வகுப்பு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதில் யார் யாரெல்லாம் சேர்ந்துக்கலாம் அப்படின்னா, கண் ஒளி பெறும் பயிற்சிங்கிறத, கண் ஒளி இப்போ வந்துட்டாலே கண்ணாடியை கழட்டிடலாம். அப்போ கண்ணில் பிரச்சனை உள்ளவங்க தான் இதில் வந்து கலந்துக்கணுமா அப்படின்னா அப்படி அல்ல. இது வந்து கண்ணுங்கிறது எல்லோருக்குமே இருக்குது. கண்ணில் பிரச்சனை இருந்தால் தானே கிடையாது. கண் இருக்குது அப்படின்னாலே இந்த பயிற்சி அட்டன் பண்ணணும். ஏன் அப்படின்னா, இந்த பண்ணை எப் கண்ணை எப்படி பாதுகாக்கணும், பிரச்சனை வந்தால் எப்படி சரி பண்ணணும், வர்றதுக்கு வந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களுக்கும் இந்த வகுப்பு வந்து ஒரு பெரிய வரமாக தான் இருக்கும். அதனால் இதில் வந்து என்னென்ன நாங்கள் இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, கண்ணுக்கு வந்து முதல்ல வந்து இயற்கையோடு இணைந்து வாழும் கலை அப்படிங்கிற ஒரு இதில் ஒரு பேரில் இயற்கையோடு எப்படிலாம் மனிதன் ஒன்றி வாழ்ந்தால் ரோகம் இல்லாமல் வாழலாம், வியாதி இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிறது தான் அதில் ஃபஸ்ட்டு செக்ஷன். அது இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு முறையான கண் பயிற்சி. கண்ணுக்கு நம்ம எதுக்கோ உடம்புக்கு வந்து பயிற்சி கொடுக்குறோம், ஜிம்முக்கு போகிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், சைக்கிள் ஓட்டுறோம், ஸ்விம் பண்ணுறோம் இல்லைங்களா, எத்தனையோ குதிக்கிறோம், ஆடுறோம், ஓடுறோம், ஓடுறோம், எத்தனையோ விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் கண்ணுக்கு யாரும் முறையான பயிற்சி கொடுக்கறதில்ல. அப்படி கண்ணுக்கு முறையான ஒரு பயிற்சி என்ன, எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வகுப்பில் நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது, இந்த கண்ணுக்கு எது ஆற்றல் கொடுக்குது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராஜ உறுப்புகளில் எது வந்து கண்ணுக்கு ஒரு மிகச்சரியான ஆற்றல் கொடுக்கக்கூடிய உறுப்பாக இருக்குது அப்படின்னு எடுத்திங்கன்னா கல்லீரல் தான். இந்த கல்லீரல் எப்படி வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும்? இது வந்து நான் இந்த இந்த வகுப்பில் வந்து ஏதோ நம்ம வந்து மருந்து சொல்கிறோம், மாத்திரை சொல்கிறோம், கீரை சொல்கிறோம், கேரட்டு பீட்ரூட் இப்படிங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. இயற்கையோடு இருக்கிறத வச்சு எப்படி வாழணுங்கிறது தான் இந்த வகுப்பினுடைய சாராம்சமே. அப்போ இந்த லிவரை வந்து, இந்த கல்லீரலை வந்து கல்லீரல் கவசம் அப்படின்னு ஒரு மூன்றாவது செக்ஷன் அதில் வச்சுருக்கிறோம். அப்போது அந்த மூன்றாவது செக்ஷன் வந்து வெறும் கல்லீரலை எப்படி பலப்படுத்தினால் கண் எப்படி ஒளி பெறும் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு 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 ரொம்ப அபூர்வமான ஒரு தகவலோட அந்த செக்ஷன் இருக்கும். இந்த மூன்று வகுப்பு, இந்த மூன்று செக்ஷனும் இந்த கண் ஒளி பெறும் பயிற்சியில் நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்து நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. நமசிவாயம். திருச்சிற்றம்பலம். புண்ணியம் செய்வதற்கும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
இந்த பயிற்சி கண்ணாடி கழட்டும் பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்புக்கு பதிவு செய்யணும்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வகுப்பில் பதிவு செய்யணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யலாம்.
ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். வாருங்கள் நண்பர்களே, கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். கண்ணாடியை கழட்டிவிட்டு கண்ணை பாதுகாப்பாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.